Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்பா என்ன பணத்தை கேட்குறீங்கப்பா, நீங்கள் கேட்குறது எதுவும் எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது புரியலையா? நிஜமாவே உங்களுக்கு புரியலையா? இல்லை புரிஞ்சு புரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா? உண்மையை சொல்லுடான்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ், ஆமாப்பா நான் எல்லா பணத்தையும் வந்து விஜயபா வந்து கொடுத்துட்டா, அதை வந்து கண்டுபிடிச்சது ரோகிணி தான். ஆனால் ரோகிணி தான் இந்த விஷயத்தை எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொன்னா, அவ தான் என் அப்பா கொடுத்ததா சொல்லி இந்த பணத்தை நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா ஐடியா கொடுத்தது ரோகிணி தான் சொல்லிட்டு ரோகிணியை மாட்ட வச்சிடுறாங்க. உடனே ரோகிணிக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. உடனே விஜய ரோகிணி கிட்ட போயிட்டு, என்ன ரோகிணி என் பையன் சொல்றது எல்லாமே உண்மையான்றாங்க. ஆன்ட்டி அது வந்துன்றாங்க, உன் அப்பா கொடுத்த பணம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களே, அப்ப இது எல்லாமே பென்ஷன் பணம் தானா சொல்லுடின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா கேக்குறாங்க. ஆமா ஆண்டின்னு சொன்னதும் ரோகிணி கண்ணத்திலே பலார்னு ஒண்ணு விட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட கேவலமான வேலையை நீ பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு உடனே முத்து, என் அம்மா பணம் என் அப்பா பணம்னு சொல்லிட்டு இவ சீன் போடும்போது எனக்கு தெரியும் இப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு நல்லா சொல்லி பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலை, இதுக்கு மேல இவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு இவங்க வெளியே போறாங்களா இல்ல நான் போகட்டுமான்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாங்க. உடனே விஜயா, தப்பு பண்ணது இவங்க தானே, இவங்க வீட்டை விட்டு வெளியே போட்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. வீட்டை விட்டு போக சொன்னா எங்க போகட்டும்னு சொல்லிட்டு மனோஜ் கேக்குறாங்க. தெருவுக்கு போங்க, பிச்சை எடுங்கன்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.